ஹாய், நாளைக்கு வெனஸ்டே தேர்ட்டியத் ஏப்ரல் அக்ஷய திதி. ரொம்ப நல்ல நாள். பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவோம்ல. ஸோ இந்த நாளில் தொடங்குற எல்லா காரியமும் சக்ஸஸாக தான் அமையும் கண்டிப்பாக. ஸோ அக்ஷயம்னாலே விருத்தி கொடுக்குற ஒரு விஷயம் அப்படின்னு அர்த்தம். அக்ஷய பாத்திரம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம்ல, எடுக்க எடுக்க குறையாமல் வந்துட்டே இருக்கும், அதுதான் அக்ஷய பாத்திரம். அந்த மாதிரி தான் நாளைக்கு எந்த செயல் நீங்கள் பண்ணினாலும் அந்த செயலில் வந்து குறைவே இருக்காது, நிறைவு மட்டும்தான் இருக்கும். அக்ஷயா அப்படின்னாலே அந்த சொல்லுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தா அழியாதது அப்படின்றது அர்த்தம். ஸோ இந்த நாளில் செய்யப்படும் செயல்கள் எதுவாக இருந்தாலும் தர்மம், தானம், ஜபம், பூஜை இந்த மாதிரி எல்லாமே வந்து நல்ல பலனை அளிக்கும்ன்றது அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ வந்து இந்த நாளில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடந்துட்டுருக்கு நடந்திருக்கு. ஆக்சுவலி விநாயக பெருமாளும் வேதவியாசரும் சேர்ந்து அந்த இதிகாசமான மகாபாரதத்தை இன்னைக்கு தான் எழுதினாலாம், அதாவது அக்ஷய திதி அன்னைக்கு தான். அதே மாதிரி விஷ்ணுவோட ஆறாவது அவதாரம் பரசுராமர் அவதாரம் வந்து இன்னைக்கு தான் எடுத்தாராம் அக்ஷய திதி அன்னைக்கு. அதே மாதிரி அன்னபூரணியோட பிறந்த நாளுமே வந்து இந்த அக்ஷய திதி அன்னைக்கு தான். அப்புறம் வந்து கிருஷ்ணர் வந்து அவரோட ரொம்ப நெருங்கிய நண்பனான சுதாமாவுக்கு வந்து உதவின்னு அவர் வந்து நான் கிருஷ்ணர் கிட்ட நிற்கும் போது அவருக்கு வந்து செல்வம் பணம் எல்லாமே வந்து கிருஷ்ணர் சுதாமாவுக்கு கொடுத்த நாளும் இந்த அக்ஷய திதி அன்னைக்கு தானா. ஸோ அப்புறம் வந்து பாண்டவர்கள் வந்து வனவாசத்தில் இருக்கும்போது அவளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட போதெல்லாம் வந்து கிருஷ்ணர் என்ன பண்ணாராம், அக்ஷய பாத்திரம் வந்து இந்த அக்ஷய திதி அன்னைக்கு தான் அக்ஷய பாத்திரம் பாண்டவர்களுக்கு கொடுத்தாராம். எடுக்க எடுக்க குறையாம அல்ல அல்ல வந்துட்டே இருக்குமா அந்த அக்ஷய பாத்திரத்தில். இந்த மாதிரி எல்லா நல்ல விஷயங்களும் நடந்தது வந்து இந்த அக்ஷய திதி அன்னைக்கு தான். சி கோல்டு சில்வர் வாங்குறதெல்லாம் ரொம்ப கமர்ஷியலாக ஆகிடுது இப்போது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் கோல்டு சில்வர் வாங்குறது தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். பட் எல்லாராலையும் கோல்டு சில்வர் வாங்க முடியாது. சரி, வாங்குறதும் ரொம்ப நல்ல விஷயம்தான். எது வாங்கினாலும் நமக்கு அது வந்து ஜாஸ்தியாகின்னு தான் போகும். பட் எல்லாராலும் கோல்டு வாங்க முடியும், சில்வர் வாங்க முடியுங்கிறது இல்லை. ஆனால் அதை விட ரொம்ப விசேஷமான ஒரு ஒரு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தா கல் உப்பு வாங்குறது ரொம்ப விசேஷம். மகாலட்சுமி நம்ம வீடு தேடி வருவா கல்லுப்பு. ஸோ கல்லுப்பு கண்டிப்பாக அக்ஷய திதி அன்னைக்கு வாங்கி வீட்டுக்குள்ளே எடுத்துன்னு போய் வச்சுக்கோங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவி நம்மளால் இப்போ ஏழை பாழைக்கு நம்மளால் பண்ணலாம். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அரிசி பருப்பு வாங்கி கொடுக்கலாம். நம்மளால் என்ன முடியுமோ அதை கொடுக்கலாம். நம்ம என்ன கொடுக்குறோமோ அது வந்து நம்ம வீட்டில் அழியாமையே இருக்குமா, எடுக்க எடுக்க சுரந்துட்டே இருக்குமா, அப்படி ஒரு விஷயம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த அக்ஷய திதியோட கான்செப்டே. ஆனால் நாளைக்கு வந்து ரொம்ப நல்ல டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்தியானம் one fifteen to one thirty இந்த டைமை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப நல்ல டைம். இந்த டைமில் வந்து புது அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதோ, புது ரிஜிஸ்ட்ரேஷன் ட சைன் பண்ணுறதோ, அதுக்கப்புறம் வந்து கோல்டு சில்வர் நீங்கள் வாங்கினாலும் சரி, வாழ்க்கையில் ஜெயிக்கிற எல்லா விஷயமும் இந்த டைமில் நீங்கள் பண்ணிங்கன்னா இது வந்து பிரம்மாண்ட வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இது வந்து ராகு காலத்தோட கடைசி டுவெண்ட்டி மினிட்ஸ் அமிர்த நேரம்னு சொல்லுவாங்க. பயங்கர வெற்றி கிடைக்கிற ஒரு டைம் இது. ஸோ இந்த டைமை கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் அக்ஷய திதியோட வாழ்த்துக்கள். என் சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.